Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கடைசி மாதத்தில் நாம் வந்திருக்கிறோம். உலகம் முழுக்க பயங்கரமான பிரச்சனைகளும் வேதனைகளும் நிரம்பியிருக்கிற ஒரு காலகட்டம். எங்கே பார்த்தாலும் கஷ்டங்கள் வேதனைகள் இருக்குது. இயற்கையின் சீற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. தேவனுடைய கோபம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அருமையான நாளையும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செல்ல போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம், Isaiah chapter forty four verse three. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததி மேல் என் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். எனக்கு பிரியமானவர்களே, உன் சந்ததி மேல் என் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆசீர்வாதத்தை ஊற்றுகிற தகப்பன் அவர். யாருக்கு செய்வார்? அவருடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுக்கிறவர்களுக்கு தானே. இன்று நாம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். இப்படிதான் மனதை சத்துடைய கண்ட்ரோலில் போய்விட்டுச்சு. நாம் கொஞ்சம்தான் ஜெபிப்போம், நிறைய பலனை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் வந்துருச்சு. உலகத்துக்கு ரொம்ப நேரத்தை கொடுப்போம், ஆண்டவருக்கு கொஞ்ச நேரத்தான் கொடுப்போம். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வருத்தங்கள் கர்த்தருக்கு தெரியும், நம்முடைய கஷ்டங்கள் கர்த்தருக்கு தெரியும். பேதுருவை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். ஆவேசம் என்று சொல்லி எல்லாரும் கலங்கி நின்ற போது நான் தான் பயப்படாதீர்கள் என்று ஆண்டவர் சொன்ன உடனே அழகாக்க பார்க்கிறார். பேதுரு, ஆண்டவரே நீரேயானால் நான் வருகிறேன், வா என்று சொன்னார். அந்த விரும்புகிறவர்களுக்கு தான் அந்த ஆசீர்வாதம் வரும். தாகம் உள்ள மேல் தண்ணீரையும் வறண்ட ஆறுகளையும் ஊற்றுவேன். யாரெல்லாம் விரும்புகிறார்களோ, எந்த நோக்கத்திற்காக என்ன விஷயத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, அதான் சொல்றார், உன் சந்தை மேல் நாவி உன் சந்தானத்தை மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். ஏன் அவர் நமக்கு ஆசீர்வதிக்கணும்? ஏன் அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதமான பலனை கொடுக்கணும்? எப்படியாப்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும்? நாம் தான் டிசைட் பண்ணணும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம அருமையான நன்மைகளை சுமந்து கொள்ளப் போகிறோம். அதுக்கு முன்பதாக ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஆசீர்வாதத்தை ஊற்றுவார், ஐஸ்வர்யத்தை ஊற்றுவார், பலத்தால் இடைக்கட்டுவார், சுகத்தால் இடைக்கட்டுவார், அற்புதத்தினால் அதிசயத்தினால் ஒவ்வொன்றிலையும் கர்த்தர் நமக்கு நன்மையை செய்ய பிரியமாக இருக்கிறார்.
நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்துக்கும் அற்புதம் செய்வார், சந்ததிக்கு அற்புதம் செய்வார். அவருடைய விலையேறப்பெற்ற பரிசுத்த பிரசன்னம் யாரெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு உண்டாகும். அதனால்தான் சின்ன பிள்ளைங்களோ பெரிய பிள்ளைங்களோ, எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அன்பை நோக்கி பார்க்கணுன்றதை தேவன் நமக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். விரும்பு விரும்புங்க, விருப்பத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் காத்துருங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க, அலற பிள்ளை தான் பால் குடிக்கும் அப்படின்னு சொல்லி. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், இன்னைக்கு தாகமாக இருங்க. ஆசீர்வாதத்துக்காக தாகமாக இருங்க, வரங்களுக்காக தாகமாக இருங்க, வல்லமைக்காக தாகமாக இருங்க, பரிசுத்தாவின் கனிகளுக்காக தாகமாக இருங்க. அந்த தாகமாக இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். உன் சந்ததி மேல என் ஆவியும் உன் சந்தானத்து மேல என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். அந்த ஊற்றுகிற தகப்பன் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை செய்ய வல்லவராக காணப்படுகிறார். அவர் அற்புதம் செய்வார். உங்களுடைய குறைவுகள் நிறைவாக மாறும், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். திடீர் திடீர் ரெண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொட்டப் போகிறார், ஊற்றப் போகிறார். அற்புதமான ஆசீர்வாதம் நம்ம பார்க்க போகிறோம். இயேசப்பா நம்மை நேசிக்கிறார். அவர் மிகப்பெரிய ஒரு அற்புதம் செய்ய பிரியமாக இருக்கிறார். அன்பு தகப்பனே, உன் சந்தமிழ நவி உன் சந்தமிழ ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன்னு சொன்னீங்களே, இயேசுவின் நாமத்தினால நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த டிசம்பர் ஃபஸ்ட்டில் எங்கள் மேலே உங்கள் அளவற்ற கிருபையினால் நிரப்பி பலப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.